யாழில் வாள்வெட்டு, இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையின் மிகப்பெரிய மீன்பிடி படகு அறிமுகம். வவுனியாவில் உணவகம் மீது தாக்குதல், ஒருவர் கைது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்திய கப்பல். யாழில் மதுபான நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞனொருவர் கைவிரல் துண்டாடப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: கொக்குவில் பகுதியிலுள்ள கடையொன்றின் களஞ்சியசாலையில் களஞ்சியசாலை பொறுப்பாளராக குறித்த இளைஞன் வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் வாள்களுடன் வந்த இருவர் களஞ்சியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து இளைஞன் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவான வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் தாக்குதலை நடத்திய இருவரையும் போலீசார் இனம் கண்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். தனுஷா மெரீன் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய மீன்பிடி படகின் வெளியீட்டு விழா மூன்றாம் திகதி திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்தில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் நடைபெற்றது. சோமாலியாவிலிருந்து பெறப்பட்ட கோரிக்கை பிரகாரம் இருபத்தி நான்கு மீட்டர் கொண்ட இந்த பிரமாண்ட மீன்பிடி படகு சர்வதேச தரம் மற்றும் நவீன தொழில்நுட்பத்திற்கு அமைவாக தயாரிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். தென்கொரியா, கென்யா, சுவீடன் மற்றும் நோர்வே உள்ளிட்ட பல வெளிநாடுகளுக்கு மீன்பிடி படகுகளை தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகின்றது தனுஷா மெரீன் நிறுவனம். இங்கு கருத்து தெரிவித்த கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், கடந்த மூன்று மாதங்களாக கடற்தொழில் அமைச்சின் செயற்பாடுகளை தான் உன்னிப்பாக அவதானித்ததாகவும் அமைச்சின் கீழ் இயங்கும் பல நிறுவனங்கள் கடந்த காலங்களில் பெரும் பின்னடைவை சந்தித்ததாகவும் தெரிவித்துள்ளார். வவுனியா நகர பகுதியிலுள்ள உணவகம் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: வவுனியா நகர மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அண்மையில் உள்ள சைவ உணவகம் ஒன்றிற்கு சில இளைஞர்கள் சென்றுள்ளனர். இதன்போது அதில் ஒரு இளைஞர் கையில் கொண்டு வந்த மதுபான போத்தலால் குறித்த சைவ உணவகத்தின் கண்ணாடி பெட்டியின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் கண்ணாடி பெட்டி உடைந்து சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் உணவக உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு வந்த வவுனியா போலீசார் ஒருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக விசாரணையின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் குதர் என்ற கப்பல் மூன்று நாள் விஜயமாக திங்கட்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் சம்பிரதாய பூர்வமாக வரவேற்றுள்ளனர். இந்த கப்பலின் கட்டளை அதிகாரி கமாண்டர் நிதின் சர்மா மற்றும் இலங்கை கடற்படையின் மேற்கு கடல் தளபதி rear admiral M H C J Silva ஆகியோருக்கிடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த கப்பல் வருகையின் ஒரு பகுதியாக இலங்கை கடலோர காவற்படையின் சுரக்ஷா கப்பலுக்கு முக்கிய பாதுகாப்பு அமைப்பின் அத்தியாவசிய அங்கமான தீயணைப்பு அமைப்பின் நிரப்பப்பட்ட சிலிண்டர் கையளிக்கப்பட்டது. S L C G S Suraksha கப்பலானது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய அரசாங்கத்தால் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட ஒரு கடல் ரோந்து கப்பலாகும். யாழ் நெடுந்தீவு பகுதியில் இயங்கி வரும் விடுதியொன்றில் புதிதாக இயங்கவுள்ள மதுபான சாலை அனுமதியினை ரத்து செய்ய கோரி பொதுமக்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். குறித்த மதுபான சாலைக்கு அருகில் நூறு மீட்டர் தூரத்தில் பாடசாலை, கோவில்கள் என்பன அமைந்துள்ளதால் அப்பகுதிக்கு மதுபான சாலை அனுமதி வேண்டாம் என பொதுமக்கள் இதன்போது வலியுறுத்தினர். இது தொடர்பில் ஏற்கனவே பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் மதுவரி திணைக்களம் தற்காலிக அனுமதியை மட்டுமே வழங்கியது. குறித்த அனுமதியை நீடிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் பிரதேச செயலகம் மற்றும் மதுவரி திணைக்களத்திற்கு இடையில் நேற்று பிரதேச செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எனவே அனுமதியினை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரிய குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செர்பியா நாட்டு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கண்ணீர் குண்டுகள், புகை குண்டுகளை வீசியதால் மூன்று எம்பிக்கள் காயமடைந்துள்ளனர். நேற்று கூடிய மக்களவை கூட்டத்தின் போது செர்பியன் புராகிரசிவ் கட்சி தலைமையிலான ஆளும் கூட்டணியை எதிர்த்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டுள்ளனர்.
பல்கலைக்கழகங்களுக்கான நிதி அதிகரிப்பு குறித்த வாக்கெடுப்பு நேற்று நடைபெற இருந்தது. ஆனால் இந்த அவை சட்டவிரோதமானது என்றும் அந்நாட்டு பிரதமர் ராஜினாமாவை முதலில் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சிலர் தங்களது இருக்கைகளை விட்டு இறங்கி மக்களவை சபாநாயகரை நோக்கி ஓடினர். அவர்களுக்கும் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களுக்கும் இடையே மோதல் நிலை ஏற்பட்டது. இதற்கிடையே மற்ற சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு மற்றும் இளஞ்சிவப்பு நிற புகைக்குண்டுகளை மக்களவைக்குள் வீசி அரசுக்கு எதிரான பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் மூன்று எம்பிக்கள் காயமடைந்துள்ளனர் என்றும் ஆளுங்கட்சி உறுப்பினரான ஜாஸ்மினா ஒப்ராடோவிக் என்பவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் சபாநாயகர் உறுதிப்படுத்தியுள்ளார். இரத்த தானத்தின் மூலம் சுமார் இரண்டு தசம் நான்கு மில்லியன் குழந்தைகளின் உயிரை காப்பாற்றிய ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஜேம்ஸ் ஹாரிசன் காலமானார். Man with the golden arm என அறியப்படும் ஹாரிசன் கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி நியூ சவுத் வேல்ஸில் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் தனது பதினெட்டாவது வயதில் ஹாரிசன் இரத்த தானம் கொடுக்க ஆரம்பித்துள்ளார். அன்று தொடங்கி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் தனது எண்பத்தி ஓராவது வயது வரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று முறை இரத்த தானம் கொடுத்து ஹாரிசன் சாதனை படைத்துள்ளார். அவரது இரத்த தானம் மூலம் உலகம் முழுவதிலும் உள்ள இரண்டு தசம் நான்கு மில்லியன் குழந்தைகளின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் அருகே தங்கச்சி மடத்தில் கடந்த ஐந்து நாட்களாக கடற்தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். மேலும் எதிர்வரும் மார்ச் இருபத்தி ஓராம் திகதி அனைத்து கட்சிக்கும் அழைப்பு விடுத்து ரயில் மறியல் போராட்டம் நடத்த கடற்தொழிலாளர்கள் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு இலங்கையில் அவசரகால சட்டம் அமுலாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இலங்கை தலைநகர் கொழும்பில் மருதானை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பேருந்து குண்டு தாக்குதலில் நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டனர். இருநூற்றி ஐம்பது பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி எட்டு இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கி சிவநேசன் படுகொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பன்னெண்டு மடகாஸ்கரை இரீனா என்ற வெப்ப வலய சூறாவளி தாக்கியதில் எழுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.